வணக்கம் காய்ஸ், இன்றைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால், கனநாளை பிறகு பெரிய வீடியோவில் சந்திக்கிறோம். அது ஒரு பெரிய மகிழ்ச்சி. அதை விட்டு இன்றைக்கு என்ன மெயினாக பார்க்க போகிறோம்னு சொன்னால், பொருத்தமான இலை puttu ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு இலை, பாரம்பரியமாக வந்து ஒரு மருத்துவ குணமுள்ள ஒரு பொருத்தமான இலை puttu வந்து இங்கே யாழ்ப்பாணத்தில் பிரபல்யமாக இருக்கிறது. கூடுதலாக வந்து இப்போ ஆரம்ப காலங்களில் காட்டுப்பகுதியில் இருந்தது, இப்போ வந்து அது குறைவு. ஸோ அந்த இலை எப்படி இருக்கும், என்ன மாதிரி அதை எடுக்கிறோம், என்ன மாதிரி அதை வச்சு புட்டா விற்கிறோம்ன்றதை வந்து செய்ய செய்து காட்ட போகிறது வந்து அம்மம்மா அந்த பின்னால் வர அம்மம்மா தான் செய்து காட்ட போகிறா. அது என்னென்ன செய்கிறதுன்றதை வந்து நீங்கள் வீடியோ தொடர்ந்து பாருங்க. ஒரு வழியாக வந்து பொருத்தமான இலை எங்கெங்கே கிடக்குன்னு சொல்லி அதை வந்து பார்த்துட்டோம். அம்மம்மா எங்களுக்கு வடிவாக தெரியாது, அதில் வயது போனாக்கள்னு சொன்னால் அவைகளுக்கு தெரியும் என்ன கொடின்னு சொல்லி. அந்த கொடி வந்து கிட்ட பிடிங்க முடிய வழியாக காட்டுறோம். இதில் இந்த வேலியில் இருக்குது. இதுதான் அந்த பொருத்தமான இலை. இதை வச்சு என்ன மாதிரி puttu வைக்கிறோம்ன்றதை சொல்லி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம்.
அந்த விட்டு தேவையான இலையை இப்படி எடுக்கு எடுத்து அரிசியோட சேர்த்து நீ இடிக்கிற. இது தேவையான இலையை எடுத்தாச்சு. இலை தனியாக இடிக்க இயலாது. நீ அரிசியும் கலந்து தான் இலையோட இடிக்க போகிறோம். நீ அரிசி அரிசி தான் இடிக்கணும். ம். தண்ணி விட்டு கணக்காக தண்ணி விட்டு குழைக்கிறது. ம். இனி மாவை கோணி சுண்டால கொத்துறது. தேவையான மாவை குழச்சி போட்டோம். இது பத்திய சாப்பாடு சாப்பிட்றதுக்கு. இப்போ இந்த மாதவிடாய் வர பொம்பளைகள் மற்ற குழந்தை பிறந்த பிள்ளைகளுக்கு பதினஞ்சு தாய்மாருக்கு பதினஞ்சு நாளைக்கு அப்புறம் தான் கொடுக்க வேணும் இந்த சாப்பாடு. ஆனால் எண்ணெய் விட்டு தான் கொடுக்குறது. மற்ற சிறு பிள்ளைகள் இதுகளுக்கு கொடுக்க தேங்காய் சீனி போட்டு குழச்சி கொடுக்கலாம்.
இது போட்டாச்சு மூடி. அது தெரியுமா?